ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாக இருப்பாய் என்று இந்த வாராகி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு அது சீக்கிரமாகவே கிடைக்கும். நீ சந்தோஷமாக துள்ளி குதிக்கப் போகிறாய். நீ எப்படி வாழப்போகிறாய் தெரியுமா? உனக்கு நல்ல வேலை அமையப் போகிறது. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது. உனக்கு நிரந்தரமான வருமானம் வரப்போகிறது. உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது. உன்னுடைய குடும்பமானது சந்தோஷத்தில் திகைத்து நிற்கப் போகிறது. திக்குமுக்கு ஆடி நிற்கப் போகிறது. நீ நன்றாக இருப்பாய். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இதை சொல்வதற்கு இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்று பார். உனக்கு நிரந்தரமான வருமானத்தை தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கிறேன். இடையில் ஏதோ ஒரு தடங்கல், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு சூழ்ச்சி, இப்படியெல்லாம் வந்தால் வருத்தப்படாதே. அது உனக்கு நிரந்தரம் கிடையாது. அப்படி வரும், இப்படி போகும். அதையெல்லாம் நினைத்து உன் வாழ்க்கையை என்று மாற்றிக்கொள்ளாதே. உனக்கு சந்தோஷப்பட வேண்டிய செயல்களை மட்டும் எடுத்துக்கொள். நீ வாழ வேண்டிய செயல்களை மட்டும் எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை அழகாக அமையும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உனக்கான நேரம் நல்ல நேரமாக இருப்பதனால் நீ எதிர்த்த காரியம் அனைத்துமே நல்ல செயலாக நடக்கும். நீ எடுத்த காரியங்கள் அனைத்துமே நல்ல விதமாக முடியும். நீ இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறாய், என்ன பண்ணலாம் என்று சோதனைக்குள்ளே இருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம்தான். நீ எடுக்கும் காரியத்தில் வெற்றிதான். உனக்கு நிரந்தரமான வருமானம்தான். உனக்கு நிரந்தரமான சந்தோஷமான ஒரு சுப காரியம் நடக்கப் போகிறது. உனக்கு பொருளாதாரத்தில் மிக பெரிய பதவி கிடைக்கப் போகிறது. நிரந்தரமான பணவரவு உனக்கு வரப்போகிறது. உனக்கு எப்படி சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை. உனக்கு அப்படி ஒரு சுபகாரியம். நீ நிச்சயமாக அந்த பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாலட்சுமியை வணங்கி பெருமாளையும் வணங்கிவிட்டு வா. உனக்கு அந்த கருடனை பார்த்து நீ வணங்கும் பொழுது உனக்கு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும். பிறகு பார், இந்த வாராகி சொன்னது சரியாக இருக்கிறது என்று சொல்வாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்வாய். உனக்கு அப்படி ஒரு சந்தோஷமான நேரம். நீயே உன்னை திக்குமுக்காட வைக்கும் அந்த சந்தோஷம் என்ன சொல்வது என்று தெரியாது. ஆனால் யாரிடமும் பெரிதாக காட்டிக்கொள்ளாதே. உனக்கு கிடைக்கப் போகும் அந்த பொருளாதாரத்தை பெரிதாக காட்டிக்கொள்ளாதே. எப்பொழுதும் நீ எப்படி இருப்பாயோ அப்படியே இருந்து கொள். உனக்கு பதவி கிடைத்தாலும் நீ எப்படி சாதாரணமாக இருப்பாயோ அப்படியே இருந்து கொள். அதற்காக உன்னுடைய பதவியின் பெருமையை வெளியில் காட்டிக்கொள்ளாதே. நீ நிரந்தரமாக அமைதியாக, ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக இரு. ஏனென்றால் உனக்கு திருஷ்டிப்படும்.
பிறகு தேவையில்லாத துன்பங்கள் வரும். அதனால் நீ எப்பொழுதும் எப்படி இருப்பாயோ எதையுமே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இரு. எல்லோரிடமும் அதே அமைதியும் அதே நிதானமும் உடன் பேச கற்றுக்கொள். தேவையில்லாத பதட்டம் தேவையில்லை உனக்கு. அந்த பதட்டமெல்லாம் வேண்டாம். உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த வாராகி சொல்வதை கேள். நீ நிதம் ஒரு நாள் எடுத்துக்கொள். வியாழக்கிழமைகளில் உனக்கு நீ சுத்தி போட்டுக்கொள். தேவையில்லாத கண் திருஷ்டிகள் ஒளிந்துவிடும். உனக்கு நீயே போட்டுக்கொண்டாலும் இல்லை மற்றவர்களை போட வைத்தாலும் பரவாயில்லை. உன்னால் எப்படி முடியுமோ அப்படி செய்து கொள். உனக்கு மிகவும் கண் திருஷ்டி இருக்கிறது. அந்த கண் திருஷ்டியிலிருந்து நீ வெளியில் வர வேண்டும் என்றால் ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து சுத்தி போட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் கண் திருஷ்டி ஒளியும், ஒரு பதட்டம் ஒளியும். அதற்கு பிறகு பார், நீ தொடர்ந்து வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் சுற்றி போட போட உன் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியும். ஒரு அழகான முகமாக மாறும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தடைகள் விலகும். உன்னுடைய தடைகள் விலக விலக உன் வாழ்க்கை அருமையாக இருக்கும். நான் சொன்னேன் அல்லவா, உனக்கு வருமானம் வரப்போகிறது, பொருளாதாரத்தில் மிகவும் நல்ல முறையில் நடக்கப் போகிறது என்று. அதையெல்லாம் நீ பார், படிப்படியாக உனக்கு வந்துவிடும். உனக்கான நல்ல வேலையும் கிடைக்கும், நல்ல வருமானமும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும், மிக சௌரியமான வாழ்க்கை கிடைக்கும். அந்த மாதிரி நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். பிறகு பார், உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி சொல்லும் வாக்கு நிச்சயம் பலிக்கும். நீ நல்ல விதமாக வரும்பொழுது வாராகியை பார்த்து வணங்கு, நன்றி சொல். அதை விட வேறு எதுவும் நான் எதிர்பார்க்கவில்லை. இந்த வாராகி உண்மையான உன் பக்தியை தான் எதிர்பார்க்கிறேன். இந்த வாராகி உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் உன்னுடைய உண்மையான அன்பையும் பக்தியையும் தான். நீ அதை செய்தால் போதும். நான் பெரிதாக உன்னிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தை அழகாக இருந்தால் எனக்கு சந்தோஷம். என் குழந்தை அழகாக வாழ்ந்தால் அது இந்த வாராகிக்கு மகிழ்ச்சி. அதுதான் எனக்கு வேண்டும். நீ கவலைப்படாமல் இருக்கும் பொழுது இந்த வாராகியும் கவலைப்படாமல் இருப்பாள். நீ சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் உனக்கு என்னென்ன சிந்தனைக்குள் ஓடுகிறதோ அதையெல்லாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று நான் யோசித்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய சிந்தனைகளை நான் கவனிக்க ஆரம்பித்து விடுவேன். இந்த வாராகி அப்படிதான் தன் குழந்தைகளை வைத்திருக்கிறாள். இந்த வாராகி மிகவும் அழகாக உன்னை வைத்திருப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு நல்ல செல்வ செழிப்பையும் தருவேன். உனக்கு மிக விரைவிலேயே அனைத்துமே வந்து சேர்ந்துவிடும். ஏனென்றால் உனக்கு நேரம் அப்படி ஒரு அழகான நேரமாக இருக்கிறது, நல்ல நேரமாக இருக்கிறது. தக்க தருணத்தில் வந்துதான் உனக்கு இந்த வாக்கை சொல்கிறேன். ஏதோ சொல்கிறேன் என்று நினைத்து விடாதே, நிச்சயமாக நடக்கும் பார். உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று பார். உன் வாழ்க்கை எப்படி வளமாக ஆகுகிறது என்று பார். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக ஆகும் பார். அதை நீ புரிந்து கொள்வாய். அப்பொழுது இந்த வாராகியை பார்த்து உன்னால் என்ன பதில் சொல்வது என்றே தெரியாது. பெருமூச்சு விட்டு அடங்குவாய். உனக்கு நல்லது நடக்கும், நம்பு. இந்த வாராகி உனக்கான அழகான வாழ்க்கையை உனக்கு இந்த வாராகி தருவேன். அருமையான வாழ்க்கை. நீ அமைதியாக வாழ்வதற்கு உனக்கு நல்ல நேரம். நீ சிந்தனையில் எந்த சிந்தனை வைத்தாலும் நல்ல சிந்தனையாக வைத்து இந்த வாராகி தரும் அந்த வாழ்க்கையை அனுபவி. என் குழந்தை சந்தோஷமாக இருக்கிறாள் என்று இந்த வாராகி பார்த்து கொண்டே இருப்பேன். வாராகியை நம்பு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொன்னால் நிச்சயமாக நடக்கும். உனக்கு இதுதான் நல்ல நேரம், நல்ல காலம், நடக்க வேண்டிய நேரம். அப்பொழுதுதான் வந்து உனக்கு இந்த செய்தி காதில் விழும். உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த பதிவை நீ கேட்பாய். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒளிந்து விட்டது. உனக்கு இனி வரும் காலம் வரவுகளுக்கான காலம். உனக்கு துணையும் வரும். உனக்கு எல்லா துன்பமும் ஒளிந்து ஓடும். நல்ல நேரத்திற்கான காலங்களை நீ சுமந்து கொண்டு அலைகிறாய். உனக்கு எந்த வருத்தமும் வேண்டாம். சந்தோஷமாக இரு. உன்னை விட்டு விலகி போனவர்கள் அனைவரும் வருவார்கள். உன்னை நாடி வருவார்கள். உன்னை தேடி வருவார்கள். உனக்கு நல்ல நேரம் வரும்பொழுது அனைத்துமே கிடைக்கும் என்று நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? அது அனைத்துமே இப்பொழுது கிடைக்கும். உன்னை வேண்டாம் என்றவர்கள் கூட வேண்டும் என்று நெருங்கி வருவார்கள். உனக்கு நல்ல நேரத்திற்காக நீ காத்திருந்தது இந்த நாளுக்காக தான். உனக்கு நல்லது நடக்கும், கவலைப்படாதே. இந்த வாராகியை நினைத்து பத்திரமாக இரு. உனக்கான நல்ல நேரம், அதை அனுபவித்து சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.